ராம விஜயம் பாகம் ஐந்து. இந்த சமயத்தில் அயோத்தியில் கொடிய பஞ்சம் தலை விரித்தாடியது. பனிரண்டு ஆண்டுகளாக மழையே இல்லாமல் போனதால் பசியாலும் தாகத்தாலும் வாடிய மக்கள் ஒருவர் பின் ஒருவராக மாண்டனர். விருஷபர்வன் என்னும் அசுரன் தனது குரு சுக்கராச்சாரியாரின் உதவியோடு தேவர்களுடன் வானுலகத்தில் கடும் போர் நிகழ்த்தியதன் காரணமாகத்தான் இப்படி மழை பொழியாமல் நின்று போனது. இந்திரன் ஒரு தேரினை அனுப்பி தசரதனை விண்ணகம் வந்து அசுரனோடு போர் செய்து அவனை அழிக்க வேண்டும் என வேண்டினான். மழை இல்லாமல் போனதன் காரணமும் இதுவே எனவும் சொல்லி அனுப்பினான். தனக்கு மிகவும் பிரியமான மனைவியாகிய கைகேயியை உடன் அழைத்துக் கொண்டு தசரதன் அந்த தேரில் ஏறி போருக்கு கிளம்பினான். தேவலோகம் சென்ற உடனேயே அசுரர்களுடன் போர் செய்து அவர்களில் பலரையும் கொன்றான். விருஷபர்வன் எதிர்த்து சண்டையிட அவனையும் விரட்டி அடித்தான். இதைக் கண்ட அசுரகுரு சுக்கராச்சாரியார் போர்க்களத்திற்கு வந்து தசரதருடன் போரிட்டார். அவர் தொடுத்த சரங்களால் தசரதனின் தேர் நிலை குலைந்து போனது. அநேகமாக உடைந்து போகும் நிலையில் இருந்த தேரை தனது இரு கைகளாலும் தாங்கியபடியே கைகேயி பேருதவி புரிந்தாள். இந்த விஷயம் தசரதனுக்கு அப்போது தெரியாது. தீரத்துடன் போர் புரிந்த தசரதன் அசுர குருவின் புரவிகளை வெட்டி வீழ்த்தி அவரது மகுடத்தையும் சாய்த்தான். அலறி அடித்துக் கொண்டு சுக்கராச்சாரியார் எஞ்சியிருந்த அசுரர்களை திரட்டிக் கொண்டு அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார். இதெல்லாம் நடந்து முடிந்த பின்னர் அவன் பெற்ற வெற்றிக்கு காரணம் கைகேயியின் தீரச் செயலை என்பதை உடன் இருந்தவர்கள் அவனுக்கு தெரியப்படுத்தினர். மனமகிழ்ந்த தசரதன் அவள் விரும்புவதை தருவதாக வாக்களித்தான். நான் எதை கேட்டாலும் அதை தட்டாது தருவேன் என்னும் வாக்குறுதி மட்டும் இப்போது கொடுங்கள், எனக்கு விருப்பமான போது நான் அவற்றை கேட்கிறேன் என்றாள் கைகேயி. அப்படியே தருவதாக மன்னன் மீண்டும் சத்தியம் செய்தான். கைகேயியால் இப்படி ஒரு தீரச் செயல் செய்ய முடிந்ததற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. கைகேயி சிறு வயதினளாக இருக்கும்போது ஒரு தபஸ்வி அவர்களது இல்லத்திற்கு வந்து ஒரு நாள் தங்கினார். அவர் குளிக்கும் போது வாசனை திரவியங்களை அவருக்கு தேய்த்து விடும்படி அவளது தாய் கைகேயியை அனுப்பினாள். கைகேயியும் அப்படியே வாசனை திரவியங்களை எடுத்துக்கொண்டு சென்றாள். ஆனால் அந்த தபஸ்வி ஆழ்ந்த தியானத்தில் இருப்பதைக் கண்டு வாசனை திரவியத்திற்கு பதிலாக சேற்றை அள்ளி அவர் முகத்தில் பூசிவிட்டாள். தன் முகத்தில் சேறு பூசி இருப்பதைக் கண்டு கோபமுற்ற அந்த முனிவர், யார் இதை என் முகத்தில் பூசினார்களோ அவர்களை இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் வெறுப்புடனே பார்க்க கடவது என சாபமிட்டார். தன் மகளின் குறும்புத்தனத்தால் விளைந்த இந்த சாபத்தை கேட்டு பயந்து நடுங்கிய தாய் முனிவரின் கால்களில் விழுந்து சாபத்தின் கடுமையை சற்று குறைக்குமாறு வேண்டினாள். சாந்தமுற்ற தபஸ்வி, எந்த கைகளால் உன் மகள் என் முகத்தில் சேற்றை பூசினாளோ அதே கைகள் அவளது கணவனுக்கு அசுரர்களுடன் அவன் நடத்தும் ஒரு போரில் வெற்றியை தேடித்தரும். இந்த ஒரே ஒரு செயலுக்காக மட்டும் ஊரார் அவளை புகழ்வார்கள் என உரைத்தார்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயம்ங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.